ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் சாமிநாதன். சாமிநாத வாத்தியாரை பார்த்ததுமே என் உடம்புக்குள் பகீரும் அடித்தொடையில் சிலிர்ப்பும் வந்துவிட்டது. ஒன்றா இரண்டா, எத்தனை கிள்ளல்கள். தளர்ந்திருந்தார். குரல் மட்டும் பழைய கணீர். தலை ஏதோ புதுவகை வெள்ளை தாவரம் போல் அடர்ந்திருந்தது. எழுந்து நின்றேன். சொல்லுங்க சார். என்கிட்ட படிச்சில என்றார். அக்பர் ஹர்ஷர் என்று அவர் சொல்லிக் கொடுத்த தகவல்கள் சுத்தமாய் மறதி. என்கிட்ட படித்த பையன் நல்ல போஸ்டில் இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷம்பா. ஆமாம் என்பது போல தலையசைத்தேன். சங்கடமான அமைதி. அப்போதே வகுப்பில் அவர் சொல்வதை நாங்கள் கேட்க வேண்டும். குறுக்கே பேசினால் ஒன்று பிரம்படி அல்லது அருகே அழைத்து டிராயரை விலக்கி உள்ளே விரல்களால் ஊடுருவி அழுத்தமாய் கண்ணில் நீர் வர ரத்தம் சுண்டிய கிள்ளல். படிக்காமல் எழுதாமல் கேள்விக்கு பதில் சொல்லாமல் விட்டதற்கே இந்த தண்டனை என்றால் கோமலா விஷயம் அவர் காதுக்கு எட்டிய போது எப்படி இருந்திருக்கும்? இப்போது கூட வியர்த்தது. இன்றைய தினம் காலை போல துல்லியமாய் காட்சிகள். காலை வகுப்பிற்கு அத்தனை சீக்கிரமாய் வந்திருக்க வேண்டியதில்லை. அதுவும் அமாவாசை தர்ப்பித்து விட்டுதான் ஸ்கூல் ஆரம்பிக்கும் என்ற போது. நான், குமார், கோமலா மட்டும் வகுப்பில் ஆஜராகிவிட்டோம். குமார் படிப்பு தவிர மற்ற எல்லாம் வந்துவிட்ட வயதுக்கு மீறிய தடியன். கோமலாவிடம் என்ன சொல்லி பயமுறுத்தினானோ சொன்ன நேரத்துக்கு புது பட்டுப்பாவாடை சரசரக்க வந்துவிட்டாள். கண்ணாடி வளையல்களின் ஜலீர். எனக்கு குளிர் ஜுரம் போல உள்ளுக்குள் உதற குமார் விரைப்பாய் அவளை பார்த்தான். நீ தப்பு விட்டில்ல, அந்த கேள்விக்கு பதில 50 டைம்ஸ் எழுதணுமாம் சொல்ல சொன்னார். நான் நேற்று கிளாஸில் தானே இருந்தேன் என்றாள் சந்தேகமாய். ஈவினிங் பெல் அடிச்சதும் என்னை கூப்பிட்டு உங்ககிட்ட சொல்ல சொன்னார். உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீயே போய் அவரை கேளு. குமாரின் அலட்சியம் கோமலாவை யோசிக்க விடவில்லை. சாமிநாத வாத்தியாரிடம் யார் போய் கேட்பது? வேணும்னா ஒரு ஹெல்ப் பண்ணுறோம், உன்னால் முடிஞ்சளவு நீ எழுது, மீதி இவன் உன் கையெழுத்து மாதிரியே எழுதி தருவான் என்றான் என் பக்கம் கையை நீட்டி. எனக்கு இன்னும் வேகமாக உதறியது. நான் நான் பாத்தியா, அவனுக்கும் இஷ்டமில்லை, நான் சொன்னா கேட்பான். ப்ளீஸ் சொல்லுடா. சொல்லுடாமா. இல்லை சொல்லு. எனக்கு என்ன லாபம்? ஈவினிங் போகிறச்ச பாய் கடையில் ஏதாச்சும் வாங்கி தரேன். குமார் பெரியதாய் சிரித்ததற்கு எனக்கு வியாக்கியானம் புரிந்ததும் இன்னும் உதறியது. சரி நீயே சொல்லு, என்ன வேணும் என்றால் லேசாய் முகம் சினுங்கி. அப்புறம் எங்களை மாட்டி விட்டுறக்கூடாது. சரி ப்ராமிஸ். ப்ராமிஸ். குமார் சொன்னது எனக்கு கேட்டது போலவும் கேட்காத மாதிரியும் பிரமை தட்டியதற்கு காரணம் அவன் கேட்ட விஷயம்தான். தலா ஒரு முத்தம். இன்று வரை அதன் தாத்பரியம் எனக்கு புலப்படவில்லை. அற்பத்தனமா அல்லது வயசுக்கு மீறிய நடத்தையா, எது அவனை தூண்டியதோ? கோமலா திடுக்கிட்டு விழித்தாள். ஏய், ப்ராமிஸ் பண்ணியிருக்க, மாட்டி விட்டுறக்கூடாது. குமார் வார்த்தை வெளிப்பட்ட மறுவினாடி துல்லியமாய் மிரண்டு போயிருந்தாள். நான் போறேன் என்றாள். இம்போசிஷன்? பதிலில்லை. கோமலாவை வெளியில் அனுப்புவதா கூடாதா என்று சாலமன் பாப்பையா இல்லாத பட்டிமன்றம் குமார் மனசுக்குள் நடப்பது தொண்டை குழிக்குள் புரிய நான் வெளிநடப்பு செய்ய வாகாக காலை திருப்பியிருந்தேன்.
நில்லுடி. குமாரின் தப்பான பிரயோகம் கோமலாவிற்கு பலத்தை கொடுத்து விட்டது. சம்பவம் நிகழ்ந்ததா என்று சந்தேகப்படும் அளவு எதுவுமே நிகழாத மாதிரி ஒரு அமைதி. உன்னாலதான் உன்னாலதான் என்று லோக்கல் ஆர்கெஸ்ட்ராவுடன் நான் பயத்தில் பாடினேன் வகுப்பு ஆரம்பிக்கும் வரை. ஆனால் கோமலா எனக்கு சாதகமாய் பேசிவிட்டாள். குமாரின் தகாத வார்த்தையும் சாட்சியாக நானும் என்று கேஸ் உருவெடுத்தது. சாமிநாத வாத்தியாரின் பிரம்படி குமாருக்கும் நீ ஏண்டா பேசாம இருந்த என்று தொடையில் கில்லோடு தப்பித்து கொண்டேன். ஒழுக்கமும் நேர்மையும் அவர் கண்கள். உங்க சன் என்ன பண்றார் சார் என்றேன் என் மனத்தை படித்து விடப் போகிறார் என்ற நடுக்கத்துடன். இருக்கான். குரலில் தொய்வு. என்ன படிச்சிருக்காரு? ஏறல. சரி, இந்த விஷயம் வேண்டாம் என்று விடப்போனேன். குரலை சிறுமிக் கொண்டார். அவனால தான்ப்பா இப்போ என் நிம்மதியே போச்சு. என்ன சார்? படிப்பு வரல, போக்கிரி சகவாசம், ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இப்போ மனசு மாறி அழறான், வேலை கிடைக்கல. பார்த்து கொண்டிருந்தேன். நேர்மையற்ற செயல்கள் எதுவுமே சுத்தமாய் பிடிக்காத, சிபாரிசு என்ற வார்த்தை விஷமாய் வெறுக்கிற நெருப்பாய் சீறி தொடையை நிமிண்டுகிற சாமிநாத வாத்தியார் இரு கைகளிலும் அந்த வினாடி கூப்பினார். அவனுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்து வையேன், கெஞ்சி கேட்கிறேன். என் இதயம் நிமிண்டப்பட்டது.